கடகராசி என்பர்களுக்கு கடந்த இரண்டு வருடங்களாக வேலை சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள், வேலையில பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு ப்ரமோஷன்ஸ், அடுத்து பாத்தீங்கன்னா வருமானம் எல்லாமே கொடுத்திருப்பாங்க. ஆனா பாத்தீங்கன்னா வேலை செய்யக்கூடிய நேரம் பாத்தீங்கன்னா ஒரு பன்னிரெண்டு மணி நேரம் பதினைந்து மணி நேரம் ஒர்க் செய்யக்கூடிய ஒரு நேரம். வேலை பளு அப்படின்றது அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த அஹ் கடகராசி என்பர்களுக்கு அதிலிருந்தெல்லாம் கொஞ்சம் நிவர்த்தி அடைந்தாலும் வருடத்தின் பிற்பகுதியில கொஞ்சம் மீண்டும் அந்த வேலை பிரஷர் அப்படின்றது அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். யாராவது வேலை மாற்றம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வருடத்துல தாராளமாக இடமாற்றம் செஞ்சுக்கலாம். ஏன்னா அஷ்டம சனியின் பொழுதுல இருந்து இந்த கடகராசி என்பர்கள் வேலை மாற்றம் செய்யணும்னு நினைச்சு அதுல ஒரு சில நெருக்கடிகள் எல்லாம் அனுபவிச்சு சில பேருக்கு வேலையெல்லாம் போயிருந்திருக்கும். அந்த வேலையில இருந்து எப்படிடா நமக்கு புதிதாக வேலை கிடைக்க போகுது அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னும் அந்த ஒரு எதிர்பார்ப்புகள் இருந்துகிட்டே இருக்கு. அதனால புதிதான வேலை வாய்ப்புகள் எல்லாமே இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. சில நிறைய கடகராசி என்பர்களுக்கு திருமண வாழ்க்கையே செட் ஆகாம இருக்கும். நிறைய கடகராசி என்பர்கள் பாத்தீங்கன்னா திருமணம் அமைந்தும் கூட அந்த திருமண வாழ்க்கையில சரியாக நிலைத்து நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இல்லை. எல்லாத்துலயுமே மிகப்பெரிய அளவுக்கு உங்களுக்கு ஏமாற்றங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருந்திருக்கும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதற்குண்டான ஒரு கால சூழ்நிலைகள் மாறும். உங்களுக்கு இருக்கக்கூடிய மருத்துவ தொந்தரவுகள், வியாதி ரீதியான தொந்தரவுகள் இந்த வருடம் முழுமையாக ஆஹ் நிவர்த்தி அடைய போகுது. இந்த கடகராசி என்பவர்களுக்கு தொழில் ரீதியான சில விஷயங்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிகப்படியாக கடன் வாங்கக்கூடிய ஒரு நேரம். தொழிலுக்காக நீங்க கடனை வாங்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏற்கனவே கடன் இருக்கு அப்படின்ற பட்சத்துல இந்த ராசி என்பர்கள் இந்த காலகட்டம் அந்த கடனிலிருந்து கொஞ்சம் வெளியில வந்து திரும்பியும் அந்த தொழிலுக்காக சில கடன்களை வாங்கி அதை அதற்குண்டான ஒரு முயற்சிகளை செய்யக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது. இந்த காலகட்டம் இந்த கடகராசி என்பர்கள் கான்ட்ராக்ட் சம்பந்தப்பட்ட உத்தியோகம், கமிஷன் சம்பந்தப்பட்ட உத்தியோகம், கன்சல்டன்சி சர்வீசஸ் இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு இவர்களினுடைய ஆஹ் பிரயாணங்கள் அப்படின்றது அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். ஒரு மாசம் ஒரு இடத்துல இருக்கிறாங்க அப்படின்னா இன்னொரு மாசம் இன்னொரு இடத்துல இருப்பாங்க. இப்படி இவர்களினுடைய சுற்றுப்பயணம் அப்படின்றது தொழில் ரீதியாக அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். எக்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட தொழில்லாம் நல்ல வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்க போகுது. உங்களுக்கு தேவையான வாய்ப்புகள் உங்களை தேடி அந்த எக்ஸ்போர்ட் தொழிலுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள்லாம் வரக்கூடிய ஒரு அமைப்பை தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த கடகராசி என்பர்களுக்கு கொடுக்க போகுது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு எச்சரிக்கையோட இருக்கக்கூடிய ஒரு நேரம். ரொம்ப அசால்ட்டா எதையுமே செய்யக்கூடாது. எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் ஒரு கவனத்தோடையும் ஒரு தீர்க்கமான ஒரு முடிவோடையும் எடுத்து பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு ஏதோ ஒரு மனக்குழப்பங்கள் வந்துகிட்டே இருக்கும். தேவையில்லாத மனக்குழப்பங்கள், அதுவும் ஒரு இந்த வேலை ரீதியாக தொழில் ரீதியாக அப்படின்னு இல்லாம எதையாவது ஒரு விஷயத்த நினைச்சு நீங்க இருக்கக்கூடிய தொழிலையும் அடுத்த வேலையிலையும் ஏதாவது ஒரு நஷ்டத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு. அதனால வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் உங்களுடைய அஹ் முடிவுகள்ல ரொம்ப தீர்க்கமாக ஒரு ரொம்ப கவனத்தோட இருக்க வேண்டிய ஒரு நேரமாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்க போது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த கடகராசி என்பவர்களுக்கு சில அவமானங்கள் உங்களை தேடி வருவதற்குண்டான ஒரு நேரம். ஏன்னா ஆஹ் குரு பகவான் உங்களுடைய ராசியில உச்சம் பெற்று வருகிறார். அதாவது ஆறாவது மாதம் ஜூன் மாதத்துல இருந்து அந்த குரு பகவான் உச்சம் பெற்று வர்றதுனால இந்த காலகட்டம் பாத்தீங்கன்னா ஒரு ஜென்ம குருவாக செயல்பட போறாரு. இது கிட்டத்தட்ட ஒரு நான்கு மாதங்களுக்கு தான் செயல்பட போறார். அப்புறம் அதிசாரம் பெற்று சிம்ம ராசிக்கு போக போறாரு. அதனால சில தேவையில்லாத அவமானங்கள் ஏற்பட்டு இந்த கடகராசி என்பவர்களுக்கு அது நிவர்த்தியாக கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த ஜூன் மாதத்துல இருந்து அக்டோபர் மாதம் வரைக்கும் சில நெருக்கடிகள், உறவுகள் சம்பந்தப்பட்ட நெருக்கடிகளும் வருமானம் சம்பந்தப்பட்ட நெருக்கடிகளும் ஏற்படுவதற்குண்டான ஒரு நேரம். அது ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு பிற்பாதியில உங்களுக்கு ரெக்கவர் ஆகக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கடகராசி என்பவர்களுக்கு இருக்கும். ஆனாலும் இந்த கடகராசி என்பர்கள் இந்த காலகட்டம் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு கேது பகவான் வர்றதுனால சில மன சஞ்சலப்புகள், குழப்பங்கள் அதிகப்படியாக இருக்கக்கூடிய ஒரு நேரம். கடகராசி என்பர்கள் ஜென்ரலாவே அந்த மாதிரி தான் இருப்பாங்க. எதையுமே ரொம்ப ஆணித்தனமாக முடிவு எடுக்க மாட்டாங்க. அவசரப்பட்டு எடுக்கக்கூடிய முடிவுகள்னால கடந்த காலத்துல அதிகப்படியான ஒரு ஏமாற்றங்கள் இருந்திருக்கும். அதே சமயத்துல குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயத்துல, அதாவது குழந்தை பேரு அமையாம இருக்கிறது, அடுத்து திருமணம் தடைப்பட்டு போகிறது, இது எல்லாமே இந்த கடகராசி என்பவர்களுக்கு கடந்த வருடத்துல எல்லாம் இருக்கும். இது இந்த வருடத்துல கொஞ்சம் நிவர்த்தி ஆனாலும் அதுல பெரிய அளவுக்கு ஒரு மனக்குழப்பங்கள், உங்களுக்கு கிடைத்த வாழ்க்கையை வைத்து நீங்க நிம்மதியாக இருக்க முடியாத ஒரு மனக்குழப்பத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். அதனால நிறைய தெய்வ வழிபாடு அப்படின்றது இந்த கடகராசி என்பவர்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல செய்யக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். தெய்வ வழிபாடு அப்படின்னு சொல்லும் போது இந்த கடகராசி என்பவர்கள் உங்களுக்கு பிடித்தமான தெய்வத்தை ரொம்ப ஆத்மார்த்தமா பிரார்த்தனை பண்ணுங்க, அதுவே போதும். கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்துல, அதாவது மாணவ பருவங்களாக இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியையும், ஏன்னா அந்த குரு உங்களுடைய ராசியிலேயே உச்சத்துல இருக்கிறதுனால நல்லா படிக்கக்கூடிய ஒரு நேரம், நல்ல ஒரு எஃபர்ட் எடுத்து ஒரு கடினமான முயற்சிகள் பண்ணி நீட்டு சம்பந்தப்பட்ட எக்ஸாம் எல்லாம் கிளியர் பண்றதுக்கும், அடுத்து இன்ஜினியரிங் சம்பந்தப்பட்ட ஒரு எக்ஸாம்ஸ் எல்லாம், என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ் எல்லாம் ரொம்ப எளிமையாக பாஸ் பண்ணிடுவீங்க. அந்த அளவுக்கு அந்த கல்வி திறமை அப்படின்றது அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். வெளிநாட்டுல போய் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க தாராளமா முயற்சி செய்யலாம். அதற்குண்டான வாய்ப்புகள், எஜுகேஷன் லோன் இதெல்லாமே கிடைக்கும். இப்பதான் பாஸ் அவுட் ஆகி வர்றவங்களுக்கு உடனே வேலை வாய்ப்புகளும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அரசாங்கத்துல வேலை பார்க்கிறவங்களுக்கு எல்லாம் வேலை வாய்ப்புகளும், அரசாங்க உத்தியோகத்துக்காக முயற்சி செய்யறவங்களுக்கும் அரசாங்கத்துல நல்ல ஒரு வேலைகளும் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பை இந்த கடகராசி அன்பர்கள் மிக எளிமையாக பெறக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.